ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா ஒரு ரகசியமான கடிதம் இன்றைக்கு கசிஞ்சிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இலங்கையில் நடத்தப்பட்ட ஈஸ்டர் குண்டு தாக்குதல்ன்றது இலங்கையினுடைய அரசியலில் மட்டும் கிடையாது, பூகோள அரசியல்லையும் தாக்கம் செலுத்துறது. வெளித்தரப்பு வெளிநாடுகள் கூட இதோட சம்பந்தப்பட்டிருக்கலாம் சொல்லி கடந்த காலங்களிலையும் பரவலாக பேசப்பட்டிருந்தது. அந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்துற மாதிரி இல்லாட்டி அதை வலுப்படுத்துற மாதிரி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துற மாதிரியான கடிதமா இந்த ரகசிய கடிதத்தை பார்க்க முடியும். அதுல குறிப்பிடப்பட்டிருக்கிற விஷயங்கள் என்ன, அந்த கடிதம் ஏன் முக்கியமானது என்றதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஏப்ரல் 18ஆம் தேதி அப்படியா இருந்தா நேற்று ஒரு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டது. இது ரகசியமான கடிதம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தரப்பால கசிய விடப்பட்டதா இல்லாட்டி இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிற நபர் அவரோட சம்பந்தப்பட்டவர்கள் கசிய விட்டிருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது. இப்படி ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது. அந்த கடிதம் இப்ப கசிஞ்சிருக்கு என்ற விஷயம் இன்றைக்கு நீதிக்கான அமைப்புன்னு சொல்லி ஒரு அமைப்பால ஊடக சந்திப்பு நடத்தப்படுது. அந்த ஊடக சந்திப்பில் உரையாற்றும் போது அருட்தந்தை ஜூலியட் பெரேராவும் கூட அதை உறுதிப்படுத்தி இருந்தார். இந்த மாதிரியான ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்லி ஜூலியன் பெட்ரிக் பெரேரான்னு சொல்லப்படுற அருட்தந்தையும் இந்த ரகசியமான கடிதம் கசிஞ்சிருக்கு என்ற விஷயத்தை உறுதிப்படுத்துறாரு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிற நபர் யாருன்னு சொன்னா CDRD என்று சொல்லப்படுற இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சுக்கு கீழே இருக்கிற இலங்கை பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய முன்னாள் பணிப்பாளர் நாயகம் அசங்க அபேகுணசேகர என்றவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்த கடிதத்தை அனுப்பி வச்சிருக்கிறார். 2019 ஜனவரி மாதத்தில் நடந்த ஒரு சம்பவம் உங்களுக்கு சில நேரங்களில் ஞாபகம் இருக்கும். இந்த குண்டு தாக்குதலுக்கு பிறகு அதை பற்றின செய்திகள் திரும்ப திரும்ப பேசப்பட்டிருந்தது. ஆனால் அந்த காலகட்டத்திலையும் இது பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தியாகவும் இருந்தது. புத்தளத்தில் இருக்கிற வண்ணாத்தீவில் என்று சொல்லப்படுற இடத்துல வந்து ஒரு இடம் சுற்றி வளைக்கப்பட்டு சஹ்ரான் ஹாஷிம் குழுவை சேர்ந்தவர்கள் பயிற்சி முகாமா பயன்படுத்தின இடம் என்று சொல்லி அது அடையாளம் காணப்பட்டு அங்கிருந்து ஏராளமான வெடிபொருட்களும் துப்பாக்கிகள் உட்பட சில கருவிகளும் மீட்கப்பட்டிருந்தது. டெட்டனேட்டர்கள், இந்த வெடிபொருளை தயாரிக்கிறதுக்கான எல்லா உபகரணங்களும் கூட அங்கிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த காலகட்டத்தில் உரிய முறையில் விசாரணை நடத்தப்பட்டிருக்குமா இருந்தா இது ஜனவரி மாதத்தில் நடக்குது, ஏப்ரல் மாதம் குண்டு தாக்குதல் தவிர்க்கப்பட்டிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் உருவாகி இருக்க முடியும். இந்த மாதிரி அந்த தாக்குதலை தவிர்க்கிறதுக்கான ஏராளமான வாய்ப்புகள் இருந்தது. அது நழுவ விடப்பட்டிருந்தது. அந்த வண்ணாத்திவில்லு பிரதேசத்துல தான் இந்த குறிப்பிட்ட ரகசிய முகாம்ல தான் இலங்கையினுடைய அரச புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற சுரேஷ் சலைவுக்கும் சஹ்ரான் குழுவை சேர்ந்தவர்களுக்கும் இடையில பிள்ளையானுடைய வேண்டுகோளுக்கு அமைய நான் ஒரு சந்திப்பு ஏற்பாடு செய்து கொடுத்தேன். அந்த இடத்துல தான் கரடிப்புவல் என்று சொல்லப்படுற இடத்துல தான் இந்த சந்திப்பும் நடந்ததுன்னு சொல்லி சேனல் 4 ஆவணப்படத்துல வந்து ஆசாத் மௌலானா என்ற நபரும் குற்றம் சாட்டியிருந்தார். அது ஒரு வேற விஷயம். எப்படி இருந்தாலும் இந்த 2019 ஜனவரியில வந்து வண்ணாத்தீவில் இருக்கிற தென்னந்தோப்புல ஒரு வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. அந்த காலகட்டத்தில் இலங்கை பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் நாயகமா பதவி வகிச்சவர் தான் இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்த கடிதத்தை அனுப்பி வச்சிருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் ஜனவரி மாதத்தில் வெடிபொருட்கள் மீட்கப்பட்டதுமே தன்னுடைய அறிக்கையை வந்து அவர் சமர்ப்பிச்சிருக்கிறாராம். எதிர்வரும் நாட்கள்ல இல்லாட்டி எதிர்காலத்துல மிகப்பெரிய ஒரு பாரதூரமான சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவர் தன்னுடைய அறிக்கையில் எதிர்வு கோரி இருக்கிறார். ஆனால் அந்த எதிர்ப்பு கூறல் பெரிய அளவுல படல என்ற மாதிரியும் அதுக்கு பின்னால் இருக்கிற சில காரணங்களை பற்றியும் இந்த அசங்க அபேகுணசேகரன் என்று சொல்லப்படுற நபர் வந்து தன்னுடைய கடிதத்துல சுட்டி காட்டி இருக்கிறாரு. 2019 இந்த குண்டு தாக்குதல் எல்லாம் முடியுது, இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றம் நடக்குது, கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியா தெரிவு செய்யப்படுறார். கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டதுமே சில முக்கியமான விசாரணை அதிகாரிகளுக்கும் பாதுகாப்பு துறையோட சம்பந்தப்பட்டவர்களுக்கும் இடமாற்றம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஷானி அபிசேகரவுக்கும் அந்த மாதிரியான ஒரு இடமாற்றம் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பட்டியலில் இருக்கிற இன்னும் ஒரு நபர் தான் இந்த அசங்க அபே குணசேகரன் சொல்லப்பட்டவர். இலங்கை பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் நாயகமா பதவி வகிச்சவர். அந்த காலகட்டத்தில் தான் பதவியிலிருந்து நீக்கப்பட்டது மட்டும் கிடையாது, பதவியிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு பிறகு தனக்கு சில விஷயங்கள் சம்பந்தமா அழுத்தம் விடுக்கப்பட்டது என்று சொல்லி ஒரு நபருடைய பேரையும் ஒரு நிறுவனத்தினுடைய பேரையும் வந்து இந்த நபர் தன்னுடைய கடிதத்துல சுட்டி காட்டி இருக்கிறார். இந்த சம்பவங்களை எல்லாம் தொடர்பு படுத்தி பார்க்கிற நேரத்துல இலங்கையிலிருந்து செயற்படக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனமா தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ற பாத் ஃபைண்டர் என்று சொல்லப்பட்ட நிறுவனத்துக்கும் இலங்கையில நடத்தப்பட்ட ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் இடையில ஏதாவது சம்பந்தம் இருக்கான்ற சந்தேகம் எனக்கு ஏற்படுதுன்னு சொல்லி இந்த நபர் ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சிருக்கிற கடிதத்துல வந்து சுட்டி காட்டி இருக்கிறாராம். அதுக்கு அவர் இன்னும் ஒரு பேரை குறிப்பிடுறார். யாருன்னு சொன்னா ரொஹான் குணரத்ன என்று சொல்லப்படுற நபர். இலங்கையில வந்து போரியல் நிபுணர் இல்லாட்டி ஆய்வாளர் என்று சொல்லி கருதப்படுற ஒரு நபர், அரசாங்கங்களோடையும் சேர்ந்து செயற்பட்டிருக்கிறார். தன் பதவி விலக்கப்பட்டதுக்கு பிறகு இல்லாட்டி தனக்கு இடமாற்றம் கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு நீங்க கொடுத்த அந்த உங்களுடைய அறிக்கைக்கும் இல்லாட்டி எதிர்வு கூறலுக்கும் எங்களுடைய பாத்ஃபைண்டர் நிறுவனத்தினுடைய சில அறிக்கைகளுக்கும் இடையில முரண்பாடான தன்மை இருக்கு. எங்களுடைய அறிக்கையை வந்து இது குறைவா மதிப்பிடுது, இல்லாட்டி அதை திசை திருப்பி இருக்கு, எங்களுடைய அறிக்கை தான் சரியானது என்ற மாதிரியும் நீங்க கொடுத்திருக்கிற எதிர்வு கூறல் பிழையானது, எங்களுடைய பாத்ஃபைண்டர் நிறுவனத்தை இது குறைச்சி மதிப்பிடுது, அதுக்கு இடையூறு செய்திருக்கு என்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லி நீங்க ஏற்கனவே சொன்ன கருத்துக்கள் எல்லாம் பிழையானது, அதை நான் திரும்ப பெற்றுக்கொள்றேன் என்று மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி இந்த ரொஹான் குணரத்ன என்று சொல்லப்படுற நபர் இப்ப இந்த கடிதத்தை அனுப்பி வச்சிருக்கிற அசங்க அபேகுணசேகரன்ற நபருக்கு ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு பதவி இடமாற்றம் கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு ஒரு அழுத்தம் விடுத்திருக்கிறார். இதெல்லாத்தையும் தொடர்பு படுத்தி பார்க்கிற நேரத்தில் இலங்கையில செயற்படக்கூடிய பாத்ஃபைண்டர் நிறுவனமும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலோட ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டிருக்குமோ என்ற சந்தேகம் எனக்கு ஏற்படுது. அதை பற்றின ஒரு விசாரணை நடத்தப்படணும் என்று சொல்லி இலங்கை பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய முன்னாள் பணிப்பாளர் நாயகம் அசங்க அபேகுணசேகர ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கிட்ட ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. இப்ப நீதிக்கான அமைப்பு என்று சொல்லி இன்றைக்கு நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பில் இந்த கடிதம் வந்து உறுதி செய்யப்பட்டிருந்தது. அதுல உரையாற்றும் போது அருட்தந்தை ஜூலியன் பெட்ரிக் பெரேரா சொல்றார், இந்த கடிதத்தில் இருக்கிற விஷயங்கள் உண்மையானதா இல்லையான்றதை தேடி பார்க்கிறதுக்கு முதல்ல இதுல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற பாத் ஃபைண்டர் நிறுவனத்துல தான் SIS அரச புலனாய்வு பிரிவினுடைய இந்த குண்டு தாக்குதல் சம்பந்தமா குற்றம் சாட்டப்படுற சுரேஷ் சலே இப்பவும் கூட ஒரு அவருக்கு பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஏராளமான குற்றச்சாட்டுக்களை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நபருக்கு பாத்ஃபைண்டர் நிறுவனம் உண்மையிலேயே ஒரு வெளிப்படையான நல்ல நிறுவனமா இருக்குமா இருந்தா குற்றம் சாட்டப்படுற சுரேஷ் சலே மாதிரியான ஒரு நபருக்கு எப்படி ஒரு பொறுப்பை கொடுத்திருக்க முடியும், அவர் எப்படி அங்கு தொடர்ந்தும் வேலை செய்ய முடியும் என்ற ஒரு கேள்வியை, குற்றச்சாட்டை வந்து அருட்தந்தை ஜூலியன் பேட்ரிக் பெரேரா எழுப்பியிருக்கிறார். இது மிக முக்கியமான ஒரு கேள்வி. இதை பற்றின விசாரணைகள் நடத்தப்படணும். பாத்ஃபைண்டர் நிறுவனத்தினுடைய கடந்த கால செயற்பாடுகள், நிகழ்கால இப்போதைய செயற்பாடுகள் சம்பந்தமாகவும் விசாரிக்கப்படணும் என்றது முன்வைக்கப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு கோரிக்கை. சரி, இப்ப பாத்ஃபைண்டர் நிறுவனம் பற்றி சில நேரங்களில் நீங்க கேள்விப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த நிறுவனம் சம்பந்தமா இன்னும் கொஞ்சம் தேடி பார்க்கிற நேரத்தில் இலங்கையிலிருந்து செயற்படக்கூடிய அரசியல் சார்பற்ற நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய வெப்சைட்ல வந்து இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. பாத்ஃபைண்டர் நிறுவனம்ன்றது அரசியல் சார்பற்ற நிறுவனம், வெளிநாடுகளோட சேர்ந்து இலங்கையில நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். பொது கொள்கைகள் சம்பந்தமா ஆய்வு நடத்துறது எங்களுடைய ஒரு நோக்கம். பொருளாதாரம் சம்பந்தமாகவும் வெளியுறவு கொள்கை, பாதுகாப்பு சம்பந்தமான ஆய்வுகள், அதை பற்றின கருத்தாடல்களை ஏற்படுத்துறதும், ராஜதந்திர தொடர்புகள்ல ஒரு விதத்துல வந்து அதை பற்றின கருத்தாடலை ஏற்படுத்துறதும் இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் சொல்லி குறிப்பிடப்படுது. இந்த நிறுவனத்தை உருவாக்கின நபர் இலங்கையினுடைய வர்த்தகர், அரசியல்வாதியா அறியப்பட்ட மிலிந்த மொரகொட. அவருடைய பேரும் உங்களுக்கு சில நேரங்களில் ஞாபகம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 2008ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தான் இந்த பாத்ஃபைண்டர் என்று சொல்லப்படுற நிறுவனத்தை மிலிந்த மொரகொட வந்து உருவாக்கி இருக்கிறார். மிலிந்த மொரகொட 2001ஆம் ஆண்டுல இருந்து 2010ஆம் ஆண்டு வரைக்கும் சில அமைச்சு பொறுப்புகளையும் வகிச்சிருக்கிறார். இன்னும் குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா இப்ப அவரை பற்றின தகவல்களை தான் நான் சொல்றேன். இதை எங்க தொடர்பு படுத்தலாமா இல்லாட்டி என்ன சம்பந்தம் என்றதை வந்து எங்களுக்கு தெரியாது. பாத்ஃபைண்டர் நிறுவனம் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. பாத்ஃபைண்டர் நிறுவனம் யாருடையது, அவங்களுடைய செயற்பாடு எப்படியானது என்றதை பற்றி தேடி பார்க்கிற நேரத்தில் கிடைச்ச தகவல்கள் தான் இது. அவங்களுக்கும் இதுக்கும் இடையில இருக்கிற சம்பந்தம், தொடர்பு பற்றி விசாரிக்க வேண்டியது இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பு. அதை பற்றின எந்த ஒரு தகவல்களும் நமக்கு தெரியாது. பாத்ஃபைண்டர் நிறுவனம் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, அதை பற்றி நாங்க தேடி பார்க்கிறோம். அவ்வளவுதான் நான் சொல்ல வர்றது. 2008ஆம் ஆண்டுல மிலிந்த மொரகொட வந்து பாத்ஃபைண்டர் நிறுவனத்தை உருவாக்குறார். மிலிந்த மொரகொட யாருன்னு சொல்லி தேடி பார்க்கிற நேரத்துல எங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். சில அமைச்சு பொறுப்புகளை வகிச்சிருக்கிறார். மஹிந்த ராஜபக்சவினுடைய விசேட ஆலோசகர் என்ற பதவியையும் கூட அவர் வகிச்சிருக்கிறார்னு சொல்லியும் ஒரு இடத்துல வாசிக்க முடிஞ்சது. மஹிந்த ராஜபக்சவினுடைய விசேட ஆலோசகர் மட்டும் கிடையாது, கருணா பிளவுல விடுதலை புலிகள் பிளவு நடந்த சந்தர்ப்பத்தில் துணை ராணுவ குழு உருவாக்கப்பட்டதிலையும் மிலிந்த மொரகொடவுக்கு முக்கியமான ஒரு வகிபாகம் இருக்குன்னு சொல்லியும் சில கட்டுரைகள்ல வாசிக்க முடிஞ்சது. இந்த மாதிரியான ஒரு நபருக்கு 2019 இல்லாட்டி 20 காலகட்டத்தில் இன்னும் ஒரு முக்கியமான பதவி வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. இந்தியாவுக்கான இலங்கையினுடைய உயர்ஸ்தானிகர் என்ற நியமனம் கொடுக்கப்படுது. நீண்ட இழுபறிக்கு பிறகுதான் அவர் கடமைகளையும் பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தார். ஏராளமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. மிலிந்த மொரகொட இந்தியாவுக்கான உயர்ஸ்தானிகராக நியமிக்கப்பட்டதுமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இந்த உயர் பதவிகளுக்கான பாராளுமன்ற செயற்குழுவுக்கு சில குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு மிலிந்த மொரகொட என்று சொல்லப்பட்ட நபர் இப்படியானவர் சொல்லி அவருடைய பின்புலம் சம்பந்தமான சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டு ஒரு பட்டியல் போடப்பட்டு ஒரு கடிதம் வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் என்னன்னு சொன்னா, மிலிந்த மொரகொட என்று சொல்லப்படுற நபர் வந்து இலங்கைக்கு சார்பான ஒரு தேசப்பற்று இருக்கிற நபர் கிடையாது.
வெளிநாட்டு சக்திகளினுடைய தேவைகளுக்கு ஏற்ற விதத்தில் செயற்படக்கூடியவர். அதுவும் குறிப்பா அமெரிக்காவினுடைய இரட்டை பிரஜா உரிமை இருக்கக்கூடிய நபர். அவருடைய மனைவி அமெரிக்க பிரஜையா இருக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, அமெரிக்காவினுடைய ஸ்பை, அமெரிக்காவுக்காக உளவு பார்க்கக்கூடிய ஒரு நபர் தான் மிலிந்த மொரகொட சொல்லி அதுல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இதையும் தவிர சீனாவுக்கு எதிரான, இலங்கையில சீனாவினுடைய நலன்களுக்கு எதிராக மிலிந்த மொரகொடவினுடைய இந்த பாத்ஃபைண்டர் என்று சொல்லப்பட்ட நிறுவனம் சில செயற்பாடுகள் ஈடுபட்டு கொண்டிருக்குன்னு சொல்லியும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்தியாவினுடைய நலன்களை வந்து அதிக அளவில் முன்னிறுத்துது என்றதும் இந்த மிலிந்த மொரகொடவினுடைய பாத்ஃபைண்டர் நிறுவனம் மேல முன்வைக்கப்பட்டிருக்கிற இந்த கடிதத்தில் சுமத்தப்பட்டிருக்கிற ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்லி சொல்ல முடியும். இதையும் தவிர இலங்கையினுடைய அரச வங்கிகளையும் இவர் அதிகமான கடனை பெற்றுக்கொண்டு திரும்ப செலுத்தாமல் இருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. நிதி தூய்தாக்கல் சம்பந்தமான குற்றச்சாட்டும் மிலிந்த மொரகொட மேல சுமத்தப்பட்டிருக்கின்றதும் முக்கியமானது. அவர் வந்து அந்த குற்றச்சாட்டுகளை நிராகரிச்சிருக்கிறார். அவர் சார்பான விளக்கங்களும் கடந்த காலங்களில் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி சர்வதேச தொடர்புகள் இருக்கக்கூடிய மிலிந்த மொரகொடவினுடைய பாத்ஃபைண்டர் நிறுவனம் மேலதான் இந்த கடிதத்துல வந்து நேரடியாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதை பற்றி விசாரிக்கணும் சொல்லியும் இலங்கையினுடைய பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் நாயகமாக இருந்த அசங்க அபேஸ் குணசேகர ஒரு குற்றச்சாட்டு சுமத்தி இருக்கிறார், ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறார் என்றதும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. அரசியல்வாதிகள் முன்வச்ச ஒரு குற்றச்சாட்டோ விமர்சனமோ கிடையாது. பாதுகாப்பு துறையோட சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு பதவியை வகிச்ச நபர் தான் இந்த குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்கிறார். மிலிந்த மொரகொட இந்தியாவினுடைய சில முக்கியமான நபர்களோட நெருக்கமான தொடர்புகளை வந்து அடிக்கடி பேணிக் கொண்டிருக்கிறார். இலங்கையில ஜனாதிபதி தேர்தல் கடைசியா 2024 போன வருஷம் செப்டம்பர் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுறதுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முதல்ல இலங்கைக்கு இந்தியாவிலிருந்து இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ஆகஸ்ட் மாதத்துல விஜயம் செய்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் பல நபர்களையும் சந்திக்கிறார். இந்திய உயர்ஸ்தானிகராக இருக்கிற, இலங்கையினுடைய இந்தியாவுக்கான உயர்ஸ்தானிகராக இருக்கிற இப்ப மிலிந்த மொரகொடவையும் அஜித் தோவால் சந்திச்சிருந்தார். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில பிசிக்கலா வந்து தொடர்புகள் ஏற்படுத்தப்படணும்ன்றதுக்கான தன்னுடைய பாத்ஃபைண்டர் நிறுவனத்தினுடைய ஒரு ஆய்வு அறிக்கையை மிலிந்த மொரகொட அஜித் தோவால்கிட்ட சமர்ப்பிச்சிருந்தார் என்ற செய்தியையும் கூட இதை பற்றி தேடி பார்க்கிற நேரத்தில் ஒரு இடத்துல வந்து வாசிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த மாதிரி இந்தியாவினுடைய சில முக்கிய புள்ளிகளோடையும் நெருக்கமான தொடர்பு வந்து அவருக்கு இருக்கு. உயர் ஸ்தானிகர் என்ற அடிப்படையிலையும் அந்த தொடர்புகள் இருந்திருக்க முடியும். ஆனா இன்னும் ஒரு கட்டுரையில வாசிக்கும் போது அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, தேசிய மக்கள் சக்தி இப்ப ஆட்சியில் இருக்கிற தரப்பு இல்லாட்டி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஒரு அலை வந்து உருவாகி இருந்த காலகட்டத்தில் அந்த எழுச்சிக்கு எதிரான சில செயற்பாடுகளை மிலிந்த மொரகொட முன்னெடுத்திருக்கிறார். அவருடைய பாத்ஃபைண்டர் என்று சொல்லப்படுற ஆய்வு நிறுவனமும் அந்த மாதிரியான ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கு என்றதுக்கான விமர்சனம் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் இன்னும் ஒரு கட்டுரையில வந்து வாசிக்க முடிஞ்சது. எப்படியா இருந்தாலும் அவர் ஒரு ராஜதந்திரி என்றதும் கவனிக்கப்பட வேண்டியது. இந்தியாவுக்கான உயர்ஸ்தானிகர் என்ற நியமனம் கொடுக்கப்பட்டு நீண்ட இழுபறிக்கு பிறகுதான் அவர் அந்த கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தார். கோட்டாபய ராஜபக்ச தான் அவருக்கு இந்தியாவுக்கான உயர்ஸ்தானிகர் என்ற நியமனத்தை கொடுத்திருந்தார் என்று சொல்லியும் கடந்த கால செய்திகள்ல இருந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த மாதிரியான ஒரு நபர் மேல தான் இப்ப குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. அவர் மேல நேரடியா இல்லாட்டியும் அவருடைய பாத்ஃபைண்டர் என்று சொல்லப்பட்ட நிறுவனம் சம்பந்தமா விசாரணைகள் நடத்தப்படணும் என்றது இப்ப முன்வைக்கப்பட்டிருக்கிற ஒரு புதிய கோரிக்கையா இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.